மண்டலங்களை ஏற்கனவே அதிமுகியில் தனியார் தனியார் எதிர்க்க வேண்டும் அதை சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பதற்கு நாம் தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் போராட கைவிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த வாய்ப்பு பயன்படுத்தி அல்லாத்திற்கு அந்த போராட்டத்தை வேலையை தொடங்கி வச்சது ஆர்டி மூலம் இன்னைக்கு போராடக்கூடிய யாரும் ஆர்டி தரையில The yeah.

அவர் இருப்பது ஏற்புடையதல்ல அந்த இயக்கம் அரசு சாராத ஒரு தொண்டு நிறுவனம் என்றாலும் கூட அந்த பலமுறை இந்திய ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கம் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்புகிற இயக்கம் சாதி அடிப்படையில இந்துக்களை அணிதிரக்குகிற ஒரு இயக்கம் இந்து பெரும்பான்மைவாதம் என்கிற பெயரால் மக்களை உளவுபடுத்துகிற ஒரு அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான பிரதமர் சுதந்திரங்களை விழாவில பாராட்டி பேசியிருப்பது ஏற்புடைய பணியாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்தில் இருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக உடன்படுத்திருக்கிறோம் மண்டலங்கள் ஏற்பவே அதிமுக ஆட்சியில் தனியார்மயப்படுத்த மண்டலங்கள் சென்னை மாநகராட்சியில் ஒன்றிய அரசு துறைகளாக இருந்தாலும் மாநில அரசுகளின் துறைகளாக தனியார்மயப்படுத்துதல் தீவிரமடைந்து வருகிறது தனியார்மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும் அதை கைவிடச் சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் ஒன்று மாநகராட்சி மாநகராட்சிக்குள்ள இந்த இரண்டு மண்டலங்களில் தனியார்மயப்படுத்துகிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்புணர்வு உரிமை இயக்கம் அமைதி போராட்டத்தை நடத்துகிறது அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு குமாரசாமி மண்டலங்களைப் பணியாளர்களையும் எண்ணம் கல்வி அனுமதிக்க வேண்டும் அதிகாரமயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம் சந்தித்து அமைச்சர்களிடம் அதையும் உயர் நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்ன அடிப்படையிலே அவர் கைது இருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியதாக காவல்துறையும் அமைச்சர்களும் கூறினார் எது அப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை சிறப்பு கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசு தனியார் மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் பேரூராட்சிகளில் ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே

அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுனாலே நான் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு துணை பெறுவோம் பிரச்சனை இருந்து கூட்டணியில் இருந்தாலும் அதை பத்தி நாங்க ஒரு பண்ணியா அதை பத்தி கவனம் முதலமைச்சர்